ஹலோ செல்லக்குட்டீஸ், வாங்க நம்ம இந்த வீடியோவில் பேஜ் நம்பர் செகண்டில் பாருங்கள், தெரிந்து கொள்வோம்னு ஒரு பகுதி இருக்குது. இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா கன்னி, இதே ரெண்டு சுழி கன்னி இருக்குது. கா, இப்போ மேம் பாருங்கள், கா இன் நீ. இப்போ இந்த கன்னின்னா இளம் பெண்களை குறிக்கும், ஓகேவா? ஆனால் இங்கே மூணு சுழி இன்னுன்றதில் என்ன கொடுத்துருக்காங்க? இரண்டு கண்களைப் போல் இரண்டிரண்டு பூக்களை வைத்து தொடுக்கப்படும் மாலைக்கு கன்னி என்று பெயர். நமக்கு எப்படி ரெண்டு கண் இருக்குது, அதே மாதிரி நீங்கள் வீட்டில் பூ கட்டினாங்கன்னா நீங்கள் பார்ப்பீங்க, அந்த ரெண்டு ரெண்டு பூவாக வச்சு நார் வச்சு கட்டுவாங்க. அந்த ஒரு விஷயத்துக்கு வந்து கன்னி அப்படின்ற பேர். அதே போல் தமிழில் இரண்டிரண்டு அடிகளை கொண்ட பாவகை கன்னி எனப்படும். இரண்டு அடிகளும் ஓர் எதுகையை கொண்டிருக்கும் அப்படின்னு அர்த்தம், ஓகேவா? இப்போ பாருங்கள், இந்த செய்யுள்ள ரெண்டு ரெண்டாக இருக்கா? இப்போ ரெண்டு ரெண்டு வரிகளாக இருக்கா? அப்போ இது ஒரு கன்னி. அதே மாதிரி தான் இப்போ எதுகைனா என்னன்னு நான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள் செல்லக்குட்டீஸ், இரண்டு அடிகளும் ஓர் எதுகையை, எதுகைனா இரண்டாம் எழுத்து. அப்போ இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வருகிறது எதுகை. இப்போ பாருங்கள், இங்கே இந்து இந்து வருது, அப்போ எதுகை இருக்குது. இங்கே ரா ரா இருக்குது, அப்போ இதுவுமே எதுகை இருக்குது. இங்கே மூணு சுழின்னு இருக்குது, மூணு சுழின்னு இருக்குது, இதுவுமே எதுகை தான். அப்போ இத்து இருக்குது, இங்கேயும் இத்து இருக்குது, அப்போ இதுவுமே வந்து எதுகை தான். அப்போ இரண்டு அடிகளும் இருக்கும், எதுகையையும் கொண்டிருக்கும். அப்போ அதை கன்னி அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், கன்னிகள். ஓகேவா? இப்போ உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் கன்னின்னு சொல்லிட்டு. இதை 2 மார்க்லேயும் கேட்கலாம், 5 மார்க்ஸ்லேயும் கேட்கலாம். வந்தால் நீங்கள் இப்படியே நீங்கள் எழுதலாம். Thank you.